Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவிலேயே தவிர்க்க முடியாத நடிகர் விஜயகாந்த் 100க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. நடிப்பு மட்டும் இல்லாம தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்தாங்க. இவர் கடந்த வருடம் உடல்நலக்குறைவால உயிரிழந்தாங்க. உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே உச்சக்கட்டத்து சோகத்துல ஆழ்த்துச்சு. இந்த நிலையில விஜயகாந்த் பத்தி தயாரிப்பாளர் சிவா பேட்டியில பேசியிருக்கக்கூடிய தகவல் வைரலாகிட்டு இருக்கு. அவங்க விஜயகாந்த் எப்பவுமே படத்துல மட்டும் கேப்டனா இருந்ததுல, எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அவர் எப்பவுமே கேப்டனா தான் இருந்திருக்காரு. தனியால பல வேலைகளை செஞ்சிருக்காரு. நட்சத்திர கலை விழாவை அவர் தான் முன்னெடுத்து நடத்தினாரு. இந்த கலை விழா போது மீனா உயிரோடு வந்ததுக்கு காரணமே விஜயகாந்த் தான். மலேசியால இருந்து சிங்கப்பூருக்கு போகும்போது ஹோட்டல் வாசல்ல 1000 பேர் கூடி நின்னாங்க. போலீஸ் பாதுகாப்பு அவ்வளவா இல்லை. அப்போது தள்ளு முள்ளு வந்தது. அந்த சமயத்துல விஜயகாந்த், நெப்போலியன், சரத்குமார் அப்படின்னு 3 பேரும் சேர்ந்து நடிகைகளுடைய லக்கேஜுகளை பேருந்துல ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்ப யாரோ ஒருத்தவர் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு மீனா பக்கத்துல வந்து தவறா நடந்துக்க ட்ரை பண்ணாங்க. ரொம்ப மோசமா நடந்துக்க ட்ரை பண்ணாங்க. மீனா கிட்ட சில்மிஷம் செய்ய வந்த அவங்கள விஜயகாந்த் கவனிச்சுட்டாங்க. உடனே அந்த நபர்கிட்ட வேகமா நெருங்கி ஹெல்மெட் அப்படியே தூக்கிட்டு மண்டியில செமையா அடிச்சுட்டாரு. அந்த நபருக்கு ரத்தம் கொட்ட தொடங்குச்சு. அதை பார்த்து தள்ளுமுள்ளு சேர்ந்தவங்க அத்தனை பேரும் பயந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நடிகைகளை அந்த வாகனத்துல பத்திரமா கூட்டிட்டு வர முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.